மந்திரம் அப்படின்றது திரும்ப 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 ஒரு விஷயத்தை நாம் சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா அதிர்வலைகள் ரொம்ப அதிகமாக வரும். இப்போ மின்காந்த அலைகள் மிகப்பெரிய அளவில் பரவ ஆரம்பிக்கும். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் முழுக்க பரவ ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் வந்து மந்திரம் வந்து நிறைய பேர் வந்து மந்திர சொல்கள், அந்த மந்திரத்தை உச்சாடனம் பண்ணுறது, பீஜங்களை சொல்றது, இது மேலெல்லாம் நிறைய நாட்டம் இருக்குது. ஆனால் அதை சரியாக சொல்லக்கூடிய ஒன்று, சரிங்களா? இப்போ சில பீஜங்களெல்லாம் நம்ம மாற்றி அதோட ஒளியை நம்ம மாற்றி சொல்லிட்டோம்னா நமக்கு நிறைய பிரச்சனைகள் உருவாகும். அதனால நீங்கள் பீஜங்கள் உச்சாடனங்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தினசரி வாழ்க்கையில் பேசக்கூடிய சொற்களை மட்டும் கொஞ்சம் கவனித்து பேச ஆரம்பிங்க. நல்ல சொற்கள், பாசிட்டிவாக இருக்கக்கூடிய நேர்மறையான சொற்கள், நேர்மையான நேர்மறையான நபர்கள், அந்த மாதிரி நீங்கள் சொல்லி ஈர்க்கணும். அப்படி சொன்னால் ஈஸியாக ஈர்க்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு பணம் வேண்டும் அப்படின்னா பணம் எனக்கு கிடைக்கணும், கிடைக்கணும், கிடைக்க வேண்டும், பணம் எனக்கு கிடைக்குமா, இதெல்லாம் வந்து நெகட்டிவ், இதெல்லாம் வந்து எதிர்மறை சொற்கள். பணம் கிடைத்து விட்டது, வீடு வந்து விட்டது, கார் வாங்கி விட்டேன், ஆடைகள் ஆடை அணிகலன்கள் எனக்கு கிடைத்தது, இப்படின்னு பாசிட்டிவான வார்த்தைகளை நம்ம போடும்போது அதையே நம்ம திரும்ப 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 பணம் எனக்கு கிடைத்து விட்டது, நான் நினைத்ததை பெற்று விட்டேன், பணத்துக்கு நன்றி, இந்த பொருளுக்கு நன்றி, இந்த உணவுக்கு நன்றி அப்படின்னு அந்த நன்றி அப்படின்ற வார்த்தையை நீங்கள் எவ்வளோ போட்டு போட்டு எதுக்கு பின்னாடி போட்டு அதை உச்சரிக்கிறீங்களோ அந்த சப்த அலைகள் காதுகள் மூலியமாக ஆழ்மனதில் பதிஞ்சு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்படி.